வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து குடியை பற்றின விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர், அவர் வந்து தினந்தோறும் குடிக்கிறாரு. வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, அவருக்கு ஒரே ஒரு பையன். இந்த மாதிரி ஒரு காலகட்டமாக இருக்குது. அவங்க தினந்தோறும் குடிக்கிறதுனால அவங்க குடும்பத்தில் பொருளாதார ரீதியாக ஒரு கஷ்டம். இவங்க அம்மா தான் வந்து, அந்த பையனோட அம்மா தான் வந்து ஓரளவு வந்து அந்த லைஃப்பை மேனேஜ் பண்ணி கொண்டு போகிறாங்க. அதாவது இருக்கிற பொருளாதாரத்தை வச்சு நம்ம எப்படி எப்படி குடும்பத்தை நடத்தணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடிக்கடி இவருக்கும் அவர் மனைவி ரெண்டு பேர்த்துக்கும், அந்த குடிக்கிறவருக்கும் அவருடைய மனைவிக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து அடிக்கடி தகராறு நடந்துக்கிட்டு இருக்குது. எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, கேட்க மாட்றாங்க. வீண் பிரச்சனை, ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் அடிக்கடி பிரச்சனை. ரொம்ப ஒரு அந்த பையனும் ரொம்ப டிஸ்டர்பன்ஸான ஒரு நிலைமையில தான் இருக்கான். இருந்தாலும் தான் அப்பா இங்கிட்ட அம்மா, நம்ம என்ன பண்ண முடியும், இவங்களை விட்டால் நமக்கு வேறு யார் இருக்கா அப்படின்ட்டு அவன் மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். இந்த மனவேதனையெல்லாம் அந்த தாய் வந்து பார்த்துக்கிட்டு இந்த பையனோட அம்மா ரொம்ப வேதனைப்படுறாங்க. கணவரை எப்படியாச்சும் மாற்றணும் அப்படின்னு பல கட்ட முயற்சி பண்ணுறாங்க. அவன் இவர் எதுலேயுமே சரியாக வரமாட்டுறாரு. அளவுக்கு அதிகமான குடி, தினந்தோறும் பிரச்சனை, இப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அம்மா வந்து ஒரு காலகட்டத்தில் நிம்மதியை இழந்து தான் உயிரை மாச்சிக்கிறதுக்கு அவங்க வந்து முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணிவிட்டு, இனிமேல் நீ குடித்த அப்படின்னா என்னை நீ உயிரோடு பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி சத்தியம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்னோன்னா இவ கிடக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்பவும் போல் அந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி குடிச்சிட்டு தான் வர்றாரு. இந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப வேதனை ஆயிடுது. ஏன்னா ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலை, வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியலை, வீட்டுக்கு சாப்பாடு இல்லை, அரிசி பருப்பு எல்லாம் தீர்ந்து போச்சு. ஒரு அன்னைக்கு சாப்பாடு கூட நிலமை ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. எந்த ஒரு நல்லது கெட்டது விசேஷத்துக்கு போக முடியல. அக்கம் பக்கத்தில் எங்கேயும் வந்து கைமாற்று கால் மாற்று வாங்கி சமாளித்து கொடுக்க முடியல. ஏன்னா எங்கிட்டாவது ஒரு ரூபா கைமாற்று வாங்கி சமாளித்தாலும் திரும்ப அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியாத இவங்களுக்கு கெட்ட பேர் ஆயிடுது. கெட்ட பேர் ஆகி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போகும்போது ஒரு வாழ்க்கையில் வந்து விரக்தியாகி தான் அவங்க வந்து இந்த முடிவுக்கு போய் சொல்கிறாங்க. அப்படியும் அவர் கேட்காம குடிச்சிட்டு வரவுமே இவங்க டக்குன்னு என்ன செய்கிறாங்கன்னா, வீட்டில் இருந்த அந்த மண்ணெண்ணெய் எடுத்து மேலே ஊற்றிக்கிட்டு தீயை பொருத்திடுறாங்க. கத கதன்னு அவர் கண்ணு முன்னாலே அவர் மனைவி தீக்காயத்தில் எரியிறாங்க. எரிஞ்ச உடனே இவர் அந்த போதையிலே வந்து இவரால் காப்பாற்ற முடியலை. அவர் போய் அணைச்சி அதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாரு, அவ்வளோ போதையாக இருந்தாலும். ஆனால் அவரால் செயல்பட முடியலை. உடனே பக்கத்து வீட்டுக்காரங்க ஓடி வந்து இதை தெரிஞ்சு லேசாக என்னடா சத்தம் ஓவராக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணி காப்பாற்றிடுறாங்க. அந்த அம்மாவை வந்து பல அந்த இதெல்லாம் சாக்கெல்லாம் அள்ளி மேலே போட்டு அணைச்சி எல்லாம் இது பண்ணி ஒரு வழியாக வந்து அந்த தீயிலிருந்து காப்பாற்றி அவங்க உயிரோடு இருக்காங்க. அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போய் சிகிச்சையில் வச்சு பார்க்குறாங்க. அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுறாங்க. நல்ல வேளை அந்த நெஞ்சு பகுதி மற்ற முக்கியமான அந்த தீக்காயம் எங்கே பட்டால் உங்களுக்கு அதிகமான உயிர் சேதம் ஏற்படுமோ அந்த இடங்கள் பகுதியில் வந்து சரியாக அந்த தீக்காயம் படாமல் இவங்க உயிரோட பிழைச்சிட்றாங்க. முகம் கொஞ்சம் பக்கம் ஒரு பக்கம் ஒரு மாதிரியாக வந்து அந்த தீ காயங்கள் பட்டு ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. உடல் ரீதியாக கையில் இந்த மாதிரினா வந்து நிறைய டேமேஜ் ஆயிடுச்சு. அதோடு அவங்க உயிரோடு வந்துடுறாங்க. அந்த உடனே இந்த மனுஷன் வந்து இந்த மாதிரி குடிக்கிறனால தான் நான் ஒத்த பயலை வச்சுருக்கேன், இந்த பயலை நான் எப்படியாச்சும் நான் காப்பாற்றி வளர்க்கணும், இந்த சமுதாயமே என்னை ரொம்ப கேவலமாக பேசுது, எனக்குன்னு யாரும் கிடையாது, எங்கள் வீட்டாளுகளும் ஒரு அளவுக்கு மேலே அவங்களால உதவி பண்ண முடியல, அவங்களும் கஷ்டத்தில் வாழ்கிறாங்க, யாரையும் தொந்தரவு கொடுக்க முடியல, நாங்கள் தனியாக அனாதை மாதிரி தான், நாங்கள் ஒரு 3 பேர் தான், என் கணவன், நான், என் பிள்ளை பையன், இது 3 பேர் தான். இவங்களோட நான் குடும்பம் நடத்தி இங்கேயே எனக்கு நிம்மதி இல்லைன்னா நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது புலம்பி பேசவும், திரும்ப ஒரு இந்த மாதிரி குடித்தாருன்னா நான் வந்து திரும்ப இதே மாதிரி நான் ஒரு தடவை செய்யத்தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் அவர் கேட்டுகிட்டே இருந்துட்டு இனிமேல் நான் குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவரும் ஒரு முடிவு பண்ணுறாரு. அந்த பக்கத்து வீட்டுக்காரவங்க காப்பாற்றுனாங்க இல்லைங்களா, அவங்க தான் இவங்களுக்கு சின்ன சின்ன உதவிகள்லாம், அந்த மருத்துவ உதவி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன அந்த பையன் படிக்கிறதுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள், இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன உதவிகளை செஞ்சு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்கள பார்த்தா பக்கத்து வீட்டு குடும்பத்தை இவங்களுக்கு கடவுள் மாதிரி தெரிகிறாங்க. இவங்க நிலைமை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அவருமே ஒரு அமைதியான கேரக்டர் தான். வீட்டில் தான் சண்டை போடுவார், வெளியே போய் குடிப்பார், நிறையா பேர்கிட்ட வந்து கடன் வாங்குவார், பிரச்சனை பண்ணுவார். இந்த மாதிரி ஒரு வெளியில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் வீட்டில் தான் வந்து ஆர்ப்பாட்டம் அதிகமாக பண்ணுவாரே தவிர அக்கம் பக்கத்துலலாம் யாருக்கும் இவரால் எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. வேறு விதமாக வந்து யார்கிட்டையும் வந்து எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, கோவப்படுறது, சண்டை போடுறது இந்த மாதிரினா கிடையாது. அதனால் அவங்களும் இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க சில உதவிகளை பண்ணி ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தாங்க. அதோடு அவருக்கு ஒரு ஸ்பார்க் ஆகி மனம் மாறி அவருமே வந்து இந்த குடிக்கவே கூடாது அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டார். வந்து ஒரு 7-8 வருஷங்கள் ஆகுது. இன்றைக்கி வந்து அவங்க குடும்பம் வந்து ஓரளவு நல்ல நிலைமையில் இருக்குது. ஆனால் அவருக்கு அவர் மனைவியை பார்க்கும்போதெல்லாம் வேதனை, வருத்தம், கவலை. அந்த மனைவி போய் இறந்துருந்தாங்கன்னா கூட இவர் குடிப்பழக்கத்துலேருந்து மாறி இருப்பாரான்னு சொல்ல முடியாது. அவங்க எப்படியோ ஒரு தெய்வ கடாட்சியமாக உயிர் பிழைச்சிட்டாங்க. அந்த கோர முகத்தையும் அவங்க தனக்காக தன்னுடைய குடிப்பழக்கத்தினால இந்த பொண்ணு வந்து இந்த அளவுக்கு உயிரை விடுறதுக்கு துணிஞ்சு நடந்திருக்கு அப்படின்னா நம்ம எவ்வளோ தூரத்துக்கு நம்ம அந்த பொண்ணை சித்திரவதையும் கொடுமையும் பண்ணியிருப்போம் அப்படின்றத அவரால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. புரிஞ்சுக்க முடிஞ்சனால இந்த பழக்கத்துலேருந்து வெளியே வந்து இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்க. ஸோ கடவுளுடைய அருள், ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இன்னையிலேருந்து வெளியே. ஆனால் அந்த பாதிப்புன்றது அவங்களுக்கு வந்து இந்த உடலோட முகம் வந்து கொஞ்சம் இதானது, நம்ம கை கால்லனா கொஞ்சம் அந்த தீக்காயங்கள், இது எல்லாமே வந்து அது ஒரு மறக்க முடியாத வடுவாக தான் இருக்குது அவங்களுக்கு. இருந்தாலும் அதை ஒரு அடையாளமாக வச்சுக்கிட்டு இவர் இந்த பழக்கத்துலேருந்து வெளியே வந்தனால இந்த பையன் இப்போ ஒரு நல்லா படித்து ஒரு நல்ல வேலை வெட்டிக்கு போகிற அளவுக்கு ஓரளவு ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கான். நாளைக்கு அவனுக்கு ஒரு மேரேஜ் ஆனால் கூட இவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொருளாதார ரீதியாகவோ சமுதாயத்தை வாழ்கிறதுக்கு உண்டான பிரச்சனை கிடையாது. இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, இதுதான் ஒரு மிகப்பெரிய கஷ்டம். இவர் இந்த அம்மா தீ குளிக்கிறதுக்கு முன்னால் நான் சொல்கிறதெல்லாம் ஒரு ஓரளவு கேட்டு இந்த மாதிரி மாறி இருந்தாருன்னா இந்த பிரச்சனைக்கு வேலையே கிடையாது. அந்த மாதிரி தான் விருப்பம் அவருக்கு. வந்து தண்ணி அடிக்கிறான், அது ரொம்ப விருப்பமாக இருக்குது, அதுலேருந்து வெளியே வர முடியலை அப்படின்னா ஏதாவது ஒரு உதவியை கூட நாடி இருக்கலாம். அது அப்போல்லாம் அவருக்கு அந்த யோசனையே வரல. இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் தான் அவர் வந்து இதை உடனே சொல்லி இந்த மாதிரி வந்திருக்காரு. இதே மாதிரி சிலர் வந்து குடிக்க அடிக்ட் ஆகிருப்பாங்க, ஆனால் வந்து இதுலேருந்து வெளியே வர முடியாமல் தவிப்பாங்க. எப்படி விடுறது, குடும்ப கஷ்டம் சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு தெரியும், தெரிஞ்சாலுமே இதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த பழக்கமானனால திரும்ப திரும்ப அவங்க குடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கே தள்ளப்படலாம். இவங்களுக்கு அந்த விருப்பம் இருந்தது. அந்த மாதிரி நபர்கள் யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்க்குறவங்க கீழே நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா, ஐயா நான் குடிக்கிறேன், குடியாரம் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனால் இதுலேருந்து நான் வெளியே வரணும், என்னால் முடியலை அப்படின்னு அந்த விருப்பத்தோட சரண்டராகி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் 10 பைசா செலவு இல்லாமல் உங்கள் வாழ்நாள் முழுதும் குடியில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை நாங்கள் சொல்லித்தரோம். அதுக்கு உண்டான விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு கூட இருந்து ஃபாலோ பண்ணி செஞ்சு தரோம். இதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போக குடிக்கிறேன் ஆனால் வந்து குடியாரம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டரில் ஒரு சிலர் வாழ்வாங்க. அந்த மாதிரி வந்து இவர் எப்பயும் குடிக்கிறாருப்பா, ஆனால் வந்து இவர் ஒத்துக்க மாட்டுறாரு, குடும்பத்தில் எல்லாருக்கும் பாதிப்பு அப்படின்னு ஃபீல் பண்ணுற ஃபேமிலி மெம்பர்ஸு, அக்கம் பக்கத்துக்காரங்க, யாராவது உறவினர்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக அவங்களே மாற்றலாம். அதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு 3-4 மந்த்ஸு உங்களுக்கு வந்து டைம் எடுக்கும். கவுன்சிலிங், மெடிக்கல் சப்போர்ட் இதெல்லாம் கொடுத்து தான் செய்ய முடியும். இதுக்கு சின்ன சின்ன செலவினங்கள் ஆகும். அந்த செலவுகளை பண்ணோம்னா நம்ம அதிலேருந்து வெளியே வந்துடலாம். அந்த மாதிரி நபர்கள் யாராச்சும் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you மக்களே.